தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இன்றைக்கு வந்திருக்கின்ற இணையமைச்சர்கள் இருவரை சந்திப்பதற்காக நான் வந்திருக்கிறேன். மரியாதை நிமித்தம் அடிப்படையிலே இன்றைக்கு நான் இங்கு வந்து சந்தித்திருக்கிறேன். மோடிஜி அவர்கள் வெற்றி பெறுவதற்கு அனைவரும் பாடுபட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இதுவரைக்கும் நான் என்டிஏ அலையன்ஸிலே அன்றிலிருந்து இன்று வரை அவர்களோடு தான் இணைந்து செயலாற்றிக் கொண்டிருக்கின்றேன். தேர்தல் காலகட்டத்திலே நிச்சயமாக டெல்லியிலே மோடிஜி அவர்கள் நான் பல மேடைகளிலே சொன்னது போன்று அவர்தான் வெற்றியை பெறுவார், அவர்தான் இந்தியாவை ஆளப்போகின்றார் என்பதை நீங்கள் மனதிலே புரிந்து கொண்டு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியிலே இணைந்து போட்டியிடுகின்றது. போட்டி எந்த இடம் என்பதை கூடிய விரைவிலே நாங்கள் அறிவிப்போம். தொகுதிகள் கேட்டிருக்கிறோம். சீக்கிரம்
எத்தனை தொகுதிகள் நீங்க வந்து எத்தனை தொகுதிகள் கேட்டிருக்கீங்க சார்?
லோக்சபா ராஜ்யசபா ரெண்டு சொல்லியிருக்கிறோம்.
1+1.
ஆமா, அது அவங்க முடிவு எடுப்பாங்க. கூடிய சீக்கிரம் நாங்கள் அறிவிப்போம்.
சார், அந்த ஒரு மக்களவை தொகுதி வந்து தென் மாவட்டங்கள்ல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
நீங்க எந்த
இருக்கலாம் நிறைய. அதான் நான் 3 தொகுதி கொடுத்துருக்கேன்.
எந்தெந்த தொகுதி சார்?
அதுதான் சொல்ல முடியாது இல்லையா? அது அந்த வயசு சொன்னோம்னா போச்சு எல்லாம் பேசியிருக்கோம். அவங்க முடிவு எடுப்பாங்க. நாங்கள் பேசணும், ஒருத்தர் பேசுவோம். இப்போ வந்திருக்க கேட்டசி விசிட் அவங்கள வந்திருக்காங்க, அவங்க இணையமைச்சர் வந்திருக்காங்க. அவங்களை பார்ப்பதற்காக நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உறுதியா இருக்கோங்கிறதுக்கு நாங்கள் பார்த்தோம்.
அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு திருப்பி அழைப்பு
ஆமா ஆமா, நிச்சயமா நிச்சயமா அழைப்பாங்க.
அந்த அழைப்பு உறுதியாகிடும்.
உறுதியாயிரும், உறுதியாயிரும்.
அந்த ஒரு மாநிலங்களவை நீங்களா சார்?
அது பார்ப்போமே, சொல்லுவோமே. எந்த இடம்னு பொறுத்து இருக்கு இல்லையா? இடத்தை பொறுத்து நாங்கள் எந்த இடத்துல தேர்தலில் போட்டிடுவோங்கிறத சொல்லுவோம்.
ஓகே, நன்றி.
Okay, thank you, thank you, thank you.